அனைவருக்கும் வணக்கம் TNPSC குரூப் டூ மற்றும் குரூப் 4 தேர்வுக்கான திருக்குறள் பார்க்கலாம் இந்த வீடியோல இரண்டாவது அதிகாரம் பார்ப்போம் உடைமைனா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்வதே குறையுடைமை என்கிறார் வள்ளுவர் குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை பொருத்தல் தலை அதாவது நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் என்கிறார் வள்ளுவர் அகழ்வார் தோண்டுபவர் இகழ்வார் இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு பொருத்தல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் வினையால் அணையும் பெயர்கள் என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அதாவது பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல் அதைவிட சிறந்தது என்கிறார் வள்ளுவர் பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல் அதைவிட சிறந்தது பொருத்தல் பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை மறத்தல் பொருத்தல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர்கள் நெக்ஸ்ட் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அதாவது விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையில் கொடிய வறுமை அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் சிறந்த என்கிறார் வள்ளுவர் இன்மைனா வறுமை ஒராள் தவிர்த்தல் மடவார்னா அறிவற்றவர் விருந்து என்பதன் இலக்கண குறிப்பு பண்பாகு பெயர் ஒரால் பொறைனா தொழிற்பெயர்கள் இந்த குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எடுத்துக்காட்டு ஓமையணி அதாவது ஓம உருவு மறைந்து வந்துள்ளதால் இந்த குரட்பாவில் எடுத்துக்காட்டு ஓமையணி வந்துள்ளது நெக்ஸ்ட் உடைமை நீங்காமை வேண்டின் குறை உடைமை போற்றி ஒழுகப்படும் உடைமை நீங்காமை வேண்டின் குறை உடைமை போற்றி ஒழுகப்படும் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் நற்குணங்கள் நம்மை விட்டு போகாம இருக்கணும்னா பொறுமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர் நிறைனா சால்பு நீங்காமை இலக்கண குறிப்பு எதிர்மறை தொழிற்பெயர் போற்றினா வினையச்சம் நெக்ஸ்ட் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாரை பொன்போல் பொதிந்து ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாரை பொன்போல் பொதிந்து அதாவது பிறர் செய்யும் தீங்கினை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் ஆனால் அத்தீங்கினை பொறுத்துக் கொள்பவரை பொன்போல் மதித்து போற்றுவார்கள் என்கிறார் வள்ளுவர் பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கிறதில்ல ஆனா அந்த தீங்கை பொறுத்துக் கொள்பவரை பொன்போல் மதித்து போற்றுவார்கள் என்கிறார் வள்ளுவர் ஒருத்தாரை தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக பொதித்து வைப்பவர்னா மனத்துள் வைத்துக் கொள்பவர் ஒரு தார் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர் பொதிந்துனா வினையச்சம் நெக்ஸ்ட் ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஒரு இன்பம் பொறுத்தாருக்கு தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிடைக்கும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அதாவது பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும் பொறுத்து கொண்டவர்களின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்கிறார் வள்ளுவர் கொன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை ஒருத்தார் பொறுத்தார் இலக்கண குறிப்பு வினையால் பெயர்கள் நெக்ஸ்ட் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி நொந்து அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாமல் இருப்பதே நல்லது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அதற்காக வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவர்களுக்கு செய்யாமல் இருப்பதே நல்லது என்கிறார் வள்ளுவர் திறன் அல்ல அப்படின்னா செய்யத்தகாத நோ நொந்துனா துன்பத்துக்கு வருந்தீம் தற்பிறர் என்பதன் இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை செய்யணும்னா இழிவு சிறப்புமை நொந்து வினையச்சம் அறன் திறன் ஈற்று போலிகள் நெக்ஸ்ட் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல் அதாவது செருக்கினால் தீமை செய்தாரையும் தமது பொறுமையினால் அவரை வெற்றி கொள்ளல் வேண்டும் செருக்கினால் தீமை செய்தவரையும் நம்மளுடைய பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும் என்கிறார் வள்ளுவர் மிகுதியான் மன செருக்கால் மிக்கவைனா தீமை தகுதியான் பொறுமையால் செய்தாரை இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர் விடல்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று நெக்ஸ்ட் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோர்க்கிற்பவர் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சல் நோக்கிற்பவர் அதாவது வரம்பு கடந்து பேசுவோரின் கொடிய சொற்களையும் பொறுத்து கொள்பவர் துறவிகளை காட்டிலும் மேலானவர் வரம்பு கடந்து பேசுவோரின் கொடிய சொற்களை பொறுத்து கொள்பவர் துறவிகளை காட்டிலும் மேலானவர் என்கிறார் வள்ளுவர் துறந்தார்னா பற்றினை விட்டவர் இறந்தார் வரம்பு கடந்தவர் இன்னா தீய நோர்க்கிற்பவர்னா பொறுப்பவர் இறந்தார் துறந்தார் நோர்க்கிற்பவர் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர்கள் இன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் நெக்ஸ்ட் உண்ணாது நோற்பார் பெரியார் இறந்தார் வாய் இன்னாச்சல் நோக்கிற்பவர் உண்ணாது நோற்பார் பெரியார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர் அதாவது மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை தீய பொறுத்து கொள்பவரே மேலானவர் என்கிறார் வள்ளுவர் மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவரே மேலானவர் என்கிறார் வள்ளுவர் நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னாச்சொல் சொல் உண்ணாது இலக்கண குறிப்பு வினையச்சம் நெக்ஸ்ட் இருபது கொஸ்டின் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இந்த குரட்பாவில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி நெக்ஸ்ட் மரத்தல் அதனினும் நன்று என்னும் தொடரில் நன்று என்பதன் இலக்கண குறிப்பு குறிப்பு வினைமுற்று தலை சிறந்த பண்பு எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் தம்மை இழிவுபடுத்துவோரையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பு என்கிறார் வள்ளுவர் இன்மையில் இன்மை விருந்தொராள் இக்குரட்பாவில் ஒராள் என்பதன் பொருள் ஒரால்னா தவிர்த்தல் இன்மையில் இன்மை விருந்தொராள் வன்மையில் வன்மை மடவார் பொறை இந்த குரட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எடுத்துக்காட்டு ஓமை அணி இன்மையுள் இன்மை விருந்தொராள் இக்குறட்பாவில் விருந்த என்பதன் இலக்கண குறிப்பு பண்பாகு பெயர் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் இக்குரலில் நிறை என்பதன் பொருள் நிறைனா சால்பு நெக்ஸ்ட் பொறுத்துக போற்றினா வினையச்சம் நீங்காமை எதிர்மறை தொழிற்பெயர் ஒால் தொழிற்பயர் அகழ்வார் விருந்தொரால் இக்கு மடவார் என்பதன் நெக்ஸ்ட் பொருத்தாரை போற்றுதல் எங்கெனம் என்று குறிப்பிடுகிறார் வள்ளுவர் ஒருவர் நமக்கு செய்த தீங்கை பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து போற்றுவர் என்கிறார் வள்ளுவர் பொருத்தாரை பொன்போல் பொதிந்து இக்குரட்பாவில் என்பதன் இலக்கண குறிப்பு வினையெச்சம் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தாருக்கு இக்குரட்பாவை நிறைவு செய்க இந்த மாதிரி கொடுத்துட்டு கேட்பாங்க ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் தற்பிறர் என்பதன் இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை திறனல்ல தற்பிரர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று இக்குறளில் உள்ள திறன் அறன் என்பதன் இலக்கண குறிப்பு ஈற்று போலி திறன் அறன் ஈற்று போலி நெக்ஸ்ட் துறவியரினும் மேலானவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அதாவது வரம்பு கடந்து பேசுவோரின் கொடிய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் துறவிகளை விட மேலானவர் என்கிறார் வள்ளுவர் வரம்பு கடந்து பேசுவோரின் கொடிய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் தான் துறவிகளை விட மேலானவர் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் இந்த குரட்பாவில் இன்னா என்பதன் இலக்கண குறிப்பு இன்னானா ஈறு கட்ட எதிர்மறை பெயரச்சம் நெக்ஸ்ட் பொறுத்துக உண்ணாது வினையெச்சம் விதல் அழகீற்று வியங்கோல் வினைமுற்று செய்யினும் இழிவு சிறப்புமை ஒருத்தார் வினையால் பெயர் பெயர் இன்னாச்சல் நோற்பாரின் பின் இக்குரட்பாவில் இன்னாச்சல் என்பதன் பொருள் இன்னாச்சொல் தீய சொல் உண்ணா நோன்பு மேற்கொள்வதை விட பன்மடங்கு சிறந்தது எது குறை உடைமை மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுதல் இறப்பினை என்றும் பொறுத்தல் அதனினும் நன்று மறத்தல் அதனை கரெக்டான குரல் வந்து பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று நெக்ஸ்ட் வீடியோல நம்ம ஊக்கமுடைமை அதிகாரம் பார்ப்போம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி